Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு சூப்பரான சாஃப்டான கேக் எப்படி செய்கிறதுன்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு 2 பெரிய பேக்கெட்டை ஓரியோ பிஸ்கெட் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 பிஸ்கெட் கிட்ட வரும். இப்போ நம்ம இதுலேருந்து பேக்கெட்லேருந்து பிரித்து மிக்சி ஜாரில் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அரைக்கும் போது ஈஸியாக அரையும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் 2 டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் சேர்த்திட்டிங்கன்னா இனிப்பு வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறோமோ, கேக் டின் இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து பாத்திரம் முழுக்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட பேக்கிங் ஷீட் இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். பேக்கிங் ஷீட்டை வந்து வீட்லேயே எப்படி செய்யணுன்றதை நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் போல் மைதாவோ இல்லை கோதுமையோ வந்து இந்த ஆயிலை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கேக்கோட அவுட்டர் லேயர் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி பாத்திரம் முழுக்க வர மாதிரி தட்டிக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிறத நம்ம வந்து இதை மாதிரி நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா கீழே கொட்டிடும். அடுத்ததாக எதில் நம்ம கேக் செய்ய போகிறோமோ, கடாயோ இல்லை குக்கரோ வந்து நம்ம 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் இது மாதிரி கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்புக்கு மேலே இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அது மேலே தான் கேக் டின் வைக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிஸ்கெட்டை வந்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ இது கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் போல் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. ப்ரூ இல்லை நெஸ்கஃபே எதுவாக இருந்தாலும் சரி, இதை சேர்க்கறதுனால இந்த கேக்கோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறதுனால கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேக் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் கேக்கோட பேட்டரை. இது வேகிற நேரம் தான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் போல் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக வீட்லேயே நம்ம கேக் செய்யலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 கப்பு போல் பால் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது சேர்த்துக்கிறேன். இந்த 20 பிஸ்கெட்டுக்கு இந்த 1/2 கப்பு பால் சரியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இதே அளவுக்கு பிஸ்கெட் சேர்க்க மாட்டோம், ஒரு தடவை கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ சேர்ப்போம். அதனால் பாலோட அளவு நம்மளுக்கு சரியாக தெரியாது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்தோடனே நம்ம பால் சேர்க்கறத நிப்பாட்டிடலாம். இது வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து கேக் நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப திக்காக நீங்கள் வந்து பேட்டர் ரெடி பண்ணிங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ நான் இதில் இருக்கிற 1/2 கப்பு பாலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும்.
இந்த கேக் வந்து நம்ம செய்கிறது மட்டும் இல்லாமல் மேலே டாப்பிக் வந்து ஒவ்வொரு தடவையும் டிஃப்ரெண்ட்டாக வந்து குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி செஞ்சிங்கன்னா கடையில் வாங்குற கேக் மாதிரியே இருக்கும். இப்போ இந்த பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம கேக் டின்னில் ஊற்றிடலாம். கேக் டின்னில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வரைக்கும் தான் பேட்டர் வரணும். ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா வேகிறதுக்கு இடம் இல்லாமல் கேக் வந்து வெளியில் வந்துடும். இதை மாதிரி கம்பியெல்லாம் டூத்பிக்கோ கொடுத்து ஏரை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா 2-3 தடவை டேப் பண்ணி ஏர் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேக் டின்னை வந்து நம்ம குக்கரில் வச்சிடலாம். இந்த டின்னை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து டைரெக்டாக வந்து குக்கரோட மூடியை போட்டுடலாம். உப்பு வந்து அவசியமாக சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை. குக்கர் வந்து பாழாகாமல் இருக்கும். லேசாக வந்து கீழே அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உப்பு சேர்க்கறது. குக்கரோட மூடியில் கேஸ்கெட்டை வந்து போடாமல் எடுத்துருங்க. இதை மூடிடலாம். மறக்காமல் கேஸ்கெட்டை எடுக்கிற மாதிரி வெயிட் வாலும் கண்டிப்பாக போடக்கூடாது. இதை லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 40 to 45 minutes வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். நான் ஒரு சரியாக 40 நிமிஷம் போல் வேக வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வேகலைன்னா மறுபடியும் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். சூப்பராக வந்து வெந்திருக்கு பாருங்கள். நடுப்புற கொஞ்சம் கூட பிரேக் ஆகலை. ஒரு டூத்பிக் வந்து எடுத்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். ஓரங்களில் எப்போவுமே வந்து சீக்கிரமாக வெந்துடும். நடுப்புற இருக்கிற போர்ஷன் தான் வந்து வேகிறதுக்கு டிலே ஆகும். அதனால் கரெக்டாக வந்து சென்டரில் வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்டிக்கில் ஓட்டல. மறுபடியும் இன்னொரு இடத்துல இன்சர்ட் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் கூட ஓட்டலை. இப்போ வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். சைட்லலாம் வந்து சீக்கிரமாக ஆறிடும். மேலே தொட்டு பார்த்தாலும் ஆறிடும். ஆனால் அடியில் வந்து தொட்டு பாருங்கள், அது வந்து ரொம்ப நேரம் வந்து சூடாகவே இருக்கும். இது நல்லா ஆறின பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா கீழே வந்து ஒட்டாமல் வரும். குறைஞ்சது ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது நீங்கள் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. கத்தி வச்சு ஓரங்களில் வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாகவே இருக்குது எனக்கு. இப்போ மேலே ஒரு பிளேட்டை வச்சு நான் ரிவர்ஸில் வந்து திருப்பிக்கிறேன். இப்போது லேசாக வந்து மேலே பாத்திரத்தை தட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே கேக் வந்து ரிலீஸ் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கேக்கை இன்னும் டேஸ்டியாகவும் அழகாகவும் ஆக்கிறதுக்கு இதில் சாக்லேட் சிரப் சேர்த்துக்கிறேன். 10 ருபீஸ் பேக்கெட்டில் கூட சாக்லேட் சிரப் வருது. அது இல்லாமல் நீங்கள் டெய்ரி மில்கை கூட மெல்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கத்தி வச்சு ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். டாப்பில் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், சைட்லலாம் வந்து சேர்க்கல. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் ஒன்று சேர்க்க போகிறேன். சாக்கோஸில் 10 ருபீஸ் பேக்கெட் வரும் பார்த்தீங்களா, அதில் இது மாதிரி டிசைன்ஸ்லாம் வரும். இதில் ஸ்டார் மட்டும் எடுத்து நான் மேலே வந்து டெக்கரேட் பண்ண போகிறேன். இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வெரைட்டியில் செய்யும்போது இதை பார்க்குறதுக்கு வீட்டில் செஞ்ச கேக் மாதிரியே இருக்காது, கடையில் வந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே தான் இருக்கும். இதே போலவே நிறைய டெக்கரேட் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம்.
கத்தி வைக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் ஆகுது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வீட்டில் இருக்கிற பிஸ்கெட்டை வச்சு சூப்பரான கேக் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டில் கூட நான் இதே போலவே கேக் செஞ்சுருக்கேன். ஆனால் ரெண்டு கேக்குமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃபர் ஆகும். இப்போ நான் இதை உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாஃப்டான ஓரியோ கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.